வாங்க, ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி விரிவாக பார்க்கலாம். அதாவது செவ்வாய் கிரகத்துல உயிர் இருந்ததற்கான ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு பத்தி தான் நாம இப்ப பேச போறோம். இது ஏதோ சாதாரண நியூஸ் இல்ல, நம்மளோட ஒட்டுமொத்த வரலாற்றையே மாத்தக்கூடிய ஒரு சாத்தியம் இதுல இருக்கு.
பாருங்க, இந்த வாக்கியத்தோடவே ஆரம்பிக்கலாம். இத சொன்னது யாருன்னா நாசாவோட தற்காலிக நிர்வாகி. அவரே இப்படி சொல்றாருன்னா யோசிச்சு பாருங்க, இந்த கண்டுபிடிப்பு எவ்ளோ முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு. இது நிஜமாவே ஒரு வரலாற்று தருணமா இருக்கலாம்.
ஆனா ஒரு நிமிஷம், இங்க ஒரு சின்ன ட்விஸ்ட். இது நேரடியா உயிரை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு அர்த்தம் இல்ல. பெர்சவரன்ஸ் ரோவர் கண்டுபிடிச்சிருக்கிறது என்னன்னா ஒரு சாத்தியமான பயோசிக்னேச்சர், அதாவது உயிர் இருந்ததற்கான ஒரு மறைமுக அடையாளம். இதுதான் இந்த முழு விஷயத்தோட மையப்புள்ளி.
வாங்க, இத ஒரு டிடெக்டிவ் கதை மாதிரி பார்ப்போம். இந்த ஆதாரம் கிடைச்ச இடம் ஒரு பழங்கால கிரைம் சீன் மாதிரி. செவ்வாய் கிரகத்துல ஜெசரோ பள்ளம்னு ஒரு இடம் இருக்கு. அங்க நெரெட்வா வாலிஸ்னு ஒரு பழங்கால ஆற்றுப்படுகையில இருந்து தான் இந்த சாம்பிளை எடுத்திருக்காங்க.
பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி இந்த நெரெட்வா வாலிஸ் பகுதியில ஒரு ஆறு ஓடிட்டு இருந்துச்சு. அப்போ தண்ணியோட சேர்ந்து படிவுகளும் வந்து சேர்ந்தது. உயிர் வாழ்றதுக்கு ஏத்த ஒரு சூழல் அங்க இருந்திருக்கலாம். ஆனா காலப்போக்குல தண்ணி வத்தி அந்த இடமே காஞ்சு போச்சு. இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம பெர்சர்வரன்ஸ் ரோவர் அந்த பழைய படிவுகள்ல ஒன்ன தொலைச்சு அதோட ரகசியங்களை வெளியே கொண்டு வந்திருக்கு. சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். அந்த பாறைக்குள்ள அப்படி என்னதான் கிடைச்சது? ரோவர்ல இருந்த பிக்சல், ஷோலாக் மாதிரியான கருவிகள் என்னத்த பார்த்துச்சு? ரொம்ப சுவாரஸ்யமா விஞ்ஞானிகள் பாறையில கண்டறிஞ்ச வட்ட வடிவங்களுக்கு சிறுத்தை புள்ளிகள்னு செல்லமா பேர் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, கரிம கார்கன் அப்புறம் ரெண்டே ரெண்டு ரொம்ப முக்கியமான தாதுக்களும் கிடைச்சிருக்கு. ஒன்னு விவியனைட், இன்னொன்னு கிரைகைட்.
முதல்ல விவியானைட். இது ஒரு இரும்பு பாஸ்பேட் தாது. பூமியில இது எங்க உருவாகும்னா, தண்ணி நிறைய இருக்கிற இடத்துல சின்ன சின்ன நுண்ணுயிரிகள் இரும்போட வினைபுரியும் போது இது உருவாகும். சொல்லப்போனா இது உயிரினங்களோட செயல்பாட்டோட நேரடி தொடர்புடையது.
அடுத்தது கிரைகைட். இதுவும் ஒரு இரும்பு சல்ஃபைடு தாது. இதுவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். பூமியில ஆக்சிஜன் இல்லாத சூழல்ல சில வகை பாக்டீரியாக்கள் செயல்படும் போது இது உருவாகும். ஆக இந்த ரெண்டு தாதுக்களுமே பூமியில உயிரினங்களோட சம்பந்தப்பட்டது.
சரி, செவ்வாயில கிடைச்ச இந்த துப்புகள் ஏன் இவ்வளவு பெரிய விஷயம்? ஏன்னா இங்க கிடைச்சிருக்கிற ஆதாரங்கள் நம்ம பூமியில உயிரினங்கள் விட்டுட்டு போற கைரேகைகள் மாதிரியே இருக்கு.
இங்கதான் விஷயத்தோட முக்கியமான திருப்பமே இருக்கு. நம்ம பூமியில சில நுண்ணுயிரிகள் கிரைகைட்டை மையமா வச்சு அதை சுத்தி விவியானைட்ட ஒரு புல்சை மாதிரி, அதாவது வட்டத்துக்குள்ள வட்டம் மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கும். ஆச்சரியம் என்னன்னா, செவ்வாயில கிடைச்ச பாறையிலையும் அப்படியே அச்சடிச்ச மாதிரி அதே புல்சை பேட்டர்ன் இருந்திருக்கு.
இது மட்டும் இல்ல, இந்த ரசாயன மாற்றம் எல்லாம் ரொம்ப குறைஞ்ச வெப்பநிலையில நடந்திருக்கு. இது உயிர் வாழ ஏத்த ஒரு சூழல். ஒருவேளை பயங்கரமான வெப்பம் இருந்திருந்தா இந்த மாதிரி மென்மையான அடையாளங்கள் எப்பவோ அழிஞ்சு போயிருக்கும்.
நம்ம டிடெக்டிவ் கதையில இப்போ ஒரு சின்ன திருப்பம். இவ்ளோ ஆதாரம் இருந்தும் விஞ்ஞானிகள் ஏன் இன்னும் யுரேகா உயிர் கிடைச்சிருச்சு அப்படின்னு கொண்டாடல? இதுக்கு பின்னாடி அறிவியல் சார்ந்த ஒரு எச்சரிக்கை உணர்வு இருக்கு.
நாம முதல்ல பார்த்த அந்த உற்சாகமான மேற்கோளுக்கு நேர்மாறா இந்த ஆய்வுல வேலை செஞ்ச விஞ்ஞானிகளே ரொம்ப கவனமா தான் பேசுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது உயிரோட அடையாளம்னு நாங்க உறுதியா சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன் இவ்ளோ எச்சரிக்கை? ஏன்னா உயிர் சம்பந்தமே இல்லாத சில ரசாயன மாற்றங்கள் கூட அல்லது விண்கற்கள்ல இருந்து வர்ற பொருட்கள் கூட உயிர் உருவாக்குற மாதிரி அமைப்புகளை உருவாக்க முடியும். அதனால எல்லா சாத்தியக்கூறுகளையும் ஆராயணும். இதுக்குன்னே நாசா ஒரு முறையா வச்சிருக்காங்க. அதுக்கு பேரு கோல்டு ஸ்கேல். இதுல 4 முக்கியமான படிகள் இருக்கு. முதல்ல ஒரு நல்ல சிக்னல் கிடைக்கணும். ரெண்டாவது, அது பூமியிலிருந்து போன தூசியால வரலன்னு உறுதி செய்யணும். மூணாவது, அது உயிரியலோட ஒத்து போகணும். கடைசியா, உயிர் இல்லாத வேற எந்த காரணத்தாலையும் இது நடந்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு நிரூபிக்கணும். இது ரொம்ப கடினமான ஒரு வழிமுறை. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற அந்த கண்டுபிடிப்பு அந்த கோல்டு ஸ்கேலுங்கிற ஏணியோட முதல் சில படிகள்ல தான் இருக்கு. முக்கியமான சவாலான படிகளை எல்லாம் இதுக்கு அப்புறம் தான் தாண்டணும். அப்போ இந்த கேஸ்க்கு இறுதி தீர்ப்பு எப்போ கிடைக்கும்? இந்த பிரபஞ்ச மர்மம் எப்படி தீர்க்கப்படும்? அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு பாப்போம். இதுக்கு ஒரே வழி அந்த பாறை மாதிரிய பூமிக்கு கொண்டு வர்றதுதான். அது ஒரு சின்ன டியூப்ல பத்திரமா சீல் செய்யப்பட்டு செவ்வாய் கிரகத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அது பூமிக்கு வந்ததும் இங்க இருக்கிற பெரிய ஆய்வகங்கள்ல ஐசோடோப் அனாலிசிஸ், மைக்ரோஸ்கோப் ஆய்வுகள்னு பல சோதனைகள் செஞ்சு இந்த மர்மத்தை விளக்குவாங்க. ஆக இது உண்மையிலேயே செவ்வாயில இருந்த பழங்கால உயிரோட மறுக்க முடியாத ஆதாரமா, இல்லனா நாம இதுவரைக்கும் பார்க்காத ஒரு புதுவிதமான கெமிஸ்ட்ரியா? பதில் அந்த சின்ன டியூப்ல அடைக்கப்பட்டு நம்ம பூமிக்கு வர்றதுக்காக காத்துட்டு இருக்கு. செவ்வாய் கிரகத்தோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு நாமளும் ஆவலோட காத்திருப்போம்.
செவ்வாய் கிரகத்தில் உயிர் இருப்பதற்கான புதிய சான்றுகளை நாசா அறிவித்துள்ளது. இது எப்படி சாத்தியம் என்று பார்ப்போம். நாம் அனைவரும் செவ்வாய் கிரகத்தில் உயிரை தேடிக் கொண்டிருக்கிறோம். நாசாவின் சமீபத்திய கண்டுபிடிப்புகள் இந்த தேடலில் ஒரு பெரிய படியை எடுத்து வைத்துள்ளன. நாசாவின் விடாமுயற்சியுடன் கூடிய ஆராய்ச்சிகள் செவ்வாய் கிரகத்தில் உயிரின் சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து வருகின்றன. நாசாவின் பெர்சவரன்ஸ் ரோவர் ஜூலை 2024இல் சஃபயர் கேனியன் மண்பாறை மாதிரியை ஆய்வு செய்தது. இந்த பகுப்பாய்வு நுண்ணுயிரி செயல்பாடுகளுடன் தொடர்புடைய கனிமங்கள் மற்றும் அமைப்புகளை கண்டறிந்துள்ளது. சேவை ஃபால்ஸ் பாறையில் கிடைத்த மாதிரிகளில் மண்பாறை, வட்ட வடிவங்கள் மற்றும் சிறிய முடிச்சுகள் கண்டறியப்பட்டன. பெர்சவரன்ஸ் கருவிகள் கரிம கார்பன், பாஸ்பேட், இரும்பு மற்றும் கந்தகம் ஆகியவை தனித்துவமான வடிவங்களில் இருப்பதை கண்டறிந்தன. வைவியனைட் மற்றும் கிரீகைட் எனப்படும் இரண்டு கனிமங்கள் தனித்து நிற்கின்றன. இவை பூமியில் நுண்ணுயிரி செயல்பாடுகளுடன் தொடர்புடையவை. பூமியில் இந்த கனிமங்கள் பெரும்பாலும் நுண்ணுயிரிகள் இரும்பை குறைக்கும் மற்றும் பாஸ்பரஸை பிடிக்கும் இடங்களில் உருவாகின்றன.
ஆய்வக சோதனைகள் மற்றும் கள ஆய்வுகள் இந்த கனிமங்களின் உருவாக்கம் உயிரியல் ரீதியாக நடைபெறுவதை உறுதிப்படுத்துகின்றன. செவ்வாய் கிரக பாறையில் வைவியனைட் சூழப்பட்ட கிரீகைட் மையங்கள் கொண்ட ஒரு காளைக்கண் அமைப்பு உள்ளது. இது பூமியில் காணப்படுவது போன்ற ஒரு அமைப்பாகும். நாசா இந்த கண்டுபிடிப்புகள் குறித்து எச்சரிக்கையாக உள்ளது. இவை உயிரின் சாத்தியமான அறிகுறிகள், முழுமையான ஆதாரம் அல்ல என்று வலியுறுத்துகிறது. இந்த கண்டுபிடிப்பு உயிருக்கு ஒரு சாத்தியமான அறிகுறியாக இருந்தாலும் உயிரியல் அல்லாத வேதியியலும் இந்த சமிக்ஞைகளை விளக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். நாசா கோல்டு அளவுகோலை பின்பற்றுகிறது. முதலில் சமிக்ஞையை கண்டறிதல், பின்னர் மாசுபாட்டை நீக்குதல், பின்னர் மாற்று விளக்கங்களை ஆராய்தல், அதன் பிறகுதான் உயிரைப் பற்றி பேச முடியும். இந்த ஆய்வுகள் பல முக்கிய படிகளை கடந்துவிட்டாலும் ஆய்வகத்தில் இன்னும் பல சோதனைகள் செய்யப்பட வேண்டும். மாதிரிகள் பூமிக்கு கொண்டுவரப்பட்டு அங்குள்ள மேம்பட்ட கருவிகள் மூலம் ஆய்வு செய்யப்படும். நுண்ணிய அமைப்புகள் மற்றும் கரிம கார்பன் அமைப்பை ஆராய்வது அடுத்த கட்ட முக்கிய நடவடிக்கை. செவ்வாய் கிரகத்தின் வேதியியல் மாற்றங்களை புரிந்து கொள்வது உயிரின் இருப்பை உறுதிப்படுத்த உதவும். இந்த கண்டுபிடிப்புகள் செவ்வாய் கிரகத்தில் உயிரின் சாத்தியக்கூறுகளை மேலும் உறுதிப்படுத்துகின்றன. நாம் இன்னும் ஒரு பெரிய கேள்விக்குரிய பயணத்தில் இருக்கிறோம். செவ்வாய் கிரகத்தில் உயிர் தேடல் தொடரும். நாசா இந்த இலக்கை அடைய தொடர்ந்து பணியாற்றி வருகிறது. இந்த கண்டுபிடிப்பு விண்வெளி ஆராய்ச்சியில் ஒரு பெரிய முன்னேற்றமாகும். எதிர்காலத்தில் நாம் செவ்வாய் கிரகத்தில் மனித கால்தடங்களை பதிப்போம்.